தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி வாய்ப்பு என்பது நன்றாக உள்ளது என திமுக சார்பில் போட்டியிடும் எம்பி கனிமொழி வேட்புமனு தாக்கலுக்கு பின் தெரிவித்தார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் இரண்டாவது முறையாக போட்டியிடும் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு அளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர் தொகுதியில் எங்கு சென்றாலும் இந்திய கூட்டணிக்கு நல்ல வரவேற்பு கிடைப்பதாக தெரிவித்தார். இன்று காலை தூத்துக்குடி மாநகர பகுதியில் தமிழக முதலமைச்சர் பிரச்சாரம் மேற்கொண்ட போது மக்கள் நல்ல வரவேற்பு அளித்ததாகவும் கூறினார்.
மக்கள் எந்த பகுதிக்கு சென்று பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை இன்று கூட காலை முதலமைச்சர் அவர்கள் மக்களை சந்தித்து வாக்கு கேட்க வந்த பொழுது ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு அவர்களை வரவேற்று நிச்சயமாக இந்திய கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும், எங்கள் வாக்கு உதயசூரியனுக்கே என்று உறுதியளித்தார்கள்.